அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களை கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ஊர்மிளையின் பண்பு மேன்மை, பாடல் எண் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. சீதையைப் போல் அழா மலராள், சினம் எதுவும் கொளா மலராள், பேதை என தொழுதாளே, பெரும் பொறுமை விழுதாளே, ஏதையுமே இன்புறாத இல்லறத்தின் முழுதாளே, சீதையினும் சிறந்தாளே, சீர்குலத்தின் அறத்தோளே. இதுவே ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சீதையைப் போல் அழா மலராள், சினம் எதுவும் கொளா மலராள் என்ற முதல் வரிக்கான விளக்கம். இலக்குவனின் மனைவியும் சீதையின் தங்கையும் குசத்துவசனின் மகளுமான ஊர்மிளையானவள் சிறந்த பண்பு நலன்களை உடையவளாக திகழ்ந்தாள். அவள் சீதையை போன்றே சிறந்த நற்பண்புகளை உடையவள் என்பது மட்டுமன்றி குறிப்பிட்ட சில பண்புகளில் சீதையை விடவும் அவள் மேன்மையான பண்புகளை கொண்டவளாய் விளங்கினாள். சீதையானவள் ராமனுடன் தானும் வனவாசம் செய்ய வனத்துக்கு வருவேன் என்று அடம்பிடித்து அழுதது போன்று இலக்குவனை கட்டாயப்படுத்தி அழும் தன்மை ஊர்மிளையிடம் இல்லாதிருந்த காரணத்தால் அவள் அழுகையில்லாத ஒரு சிறந்த மலர் போன்றும் தன்னை அயோத்தியிலே இருக்க வைத்துவிட்டு தன் தமையன் ராமனுடன் வனம் சென்ற இலக்குவன் மேல் சினம் எதுவும் கொள்ளாமல் இருந்த காரணத்தால் சினமில்லாத இனிய மலர் போன்றும் சிறந்த பண்புகளை பெற்று விளங்கினாள். பேதை என தொழுதாளே, பெரும் பொறுமை விழுதாளே. அத்துடன் ராமனுடனேயே வனம் சென்ற சீதையைப் போல் தானும் தன் கணவனான இலக்குவனுடன் வனம் வருவேன் என்று தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு பேதையை போன்ற தன்மையுடன் அவள் இருந்து தன் கணவனான இலக்குவனை தன் உள்ளத்தால் தொழுது வந்தாள். அவள் பொறுமை என்னும் பண்பிலே பெரும் பொறுமை கொண்டவளாய், அப்பெரும் பொறுமை என்னும் ஆல மரத்தின் விழுதுகள் நிலத்திலே உறுதியாய் ஊன்றி நிற்பது போல் தானும் கொண்ட பொறுமை என்னும் விழுதுகளை பயன்படுத்தி முழுமையாக வாழ்க்கை என்னும் தரையில் அப்பொறுமை விழுதுகளை ஊன்றி திடமுடன் நின்றாள்.
ஏதையுமே இன்புறாத இல்லறத்தின் முழுதாளி. அத்துடன் எந்த விதமான இன்பங்களையும் பெறாமல் இருந்தாலும் பரவாயில்லை என்று பிறருக்காக வாழுதல், குடும்பத்தினருக்காக வாழுதல், கணவனுக்காக வாழுதல் போன்ற தியாக பண்பு நலன்கள் நிறைந்து பெருகி சிறப்புற வைக்கும் இல்லறம் என்னும் பேரறத்தின் முழுமையான தூய்மையான வெளிப்பாடாக அவள் திகழ்ந்தாள். சீதையினும் சிறந்தாளே சீர்குலத்தின் அறத்தோளே. இத்தகைய சிறப்பான பண்புகள் கொண்டவளாக ஊர்மிளை திகழ்ந்ததால் அவள் சீதையை விடவும் சிறந்த அறத்தின் மகளாகவும் சீர்குலம் என்னும் சிறப்பான அந்த கதிரவ குலத்தின் அறம் யாவையும் தாங்கும் உள்ள வலிமையின் தோள்களை கொண்ட அறத்தோள் என்னும் அறத்தின் தோள் என்று போற்றத்தக்க சிறப்பு பண்புகளை கொண்ட அறத்தின் மகளாகவும் விளங்கினாள். இதுவே ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி எண்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.